சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் மீது சரியான ஆதாரத்துடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட்டால் அவருக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்கும் என்பதையும் எந்த சிறைச்சாலையில் அவரை அடைப்பார்கள் என்பதையும் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது ஏற்கனவே செந்தில் பாலாஜி மீது சட்டத்திற்கு விரோதமான பண பரிவர்த்தனை வழக்கில் கைது செய்யப்பட்டு பதினைந்து மாதங்கள் புழல் சிறையில் அடைக்கப்பட்டு ஜாமீனில் வந்துள்ளார். இதில் அவர் மீது பதிவு செய்யப்பட்ட முதலாவது மிகப்பெரிய வழக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள். இரண்டாவதாக ஆயிரம் கோடி அவரது துறையான மதுவிலக்கு ஆயத்தீர்வு அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி கண்காணிப்பில் ஆயிரம் கோடி முறைகேடு செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் முதற்கட்ட தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் ஏன் இதுவரை செந்தில் பாலாஜியையோ உயர் அரசு அதிகாரிகளையோ கைது செய்யவில்லை என்ற தகவல் உங்களது மனதில் கேள்விகளாக கேட்கப்படலாம். அதாவது ஆளும் கட்சியாக இருக்கின்ற திமுகவினர்கள் தற்பொழுது அவசர அவசரமாக இவர்களை கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் தற்பொழுது அவர்களுக்கு எதிராக சாட்சிகளை உடனடியாக திரட்ட முடியாது. நீதிமன்றத்தில் சாட்சிகள் துல்லியமாக நேர் எதிராக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அவர்களுக்கு தண்டனை உறுதி செய்யப்படும். இல்லை என்றால் நீதிமன்ற காவல்தான் நீட்டிக்கப்படும். இது அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்குத்தான் மிகப்பெரிய தலைவலியாக மாறும். அந்த நினைப்பை மனதில் வைத்து கொண்டுதான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூண்டோடு திமுகவின் ஆட்சியே மிக மோசமான ஒரு சிக்கலில் மாட்டிக்கொள்வதற்கு ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். அதன் முதற்கட்டமாக செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடையவர்களிடம் தற்பொழுது விசாரணையை நடத்தி முடித்திருக்கிறார்கள். அனைத்து ஆதாரங்களையும் சேகரித்திருக்கிறார்கள். இரண்டாவதாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்த பொழுது அந்த துறையை கவனித்து வந்த அமைச்சர் முத்துசாமி அவர்களது மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும். அவரும் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவார். தமிழக டாஸ்மாக் உயர் அதிகாரிகளிடமும் விசாரணை நடத்தப்பட்டு அவர்கள் மீது குற்றங்கள் இருந்தால் அவர்களும் சிறையில் அடைக்கப்படுவார்கள். ஆக கிட்டத்தட்ட இருபது முதல் இருபத்தி நான்கு நபர்கள் சிறைக்கு செல்வார்கள். அதில் இரண்டு மிக முக்கியமான அமைச்சர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை? பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை. புழல் சிறையில் அடைக்கப்படுவார்களா? நிச்சயம் கிடையாது. டெல்லி திகார் சிறைச்சாலையில் தான் இவர்கள் அடைக்கப்படுவார்கள். அதில் அதிகமான குற்றங்கள் யாருக்கு வழங்கப்படும் என்று பார்த்தால் செந்தில் பாலாஜிக்கும் அமைச்சர் முத்துசாமிக்கும் அதிகமான குற்றங்களும், தமிழக டாஸ்மாக் உயர் அதிகாரிகளுக்கு கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனைகள் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை அமலாக்கத்துறை செய்து வருகிறார்கள்.